ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாவக்காய் செடியை பற்றின வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் செடியை வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு ஒன்றரை அடி அளவுக்கு ஒரு குழி எடுத்து அந்த குழிக்குள்ள வந்து நம்மளோட காய்கறி வேஸ்ட்டு, பழங்களோட வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி, இதையெல்லாம் நம்ம அந்த குழிக்குள்ள ஊற்றி வரும்போதே அந்த குழியில் வந்து நல்லா உரமாக மாறி இருக்கும். அப்படி மாறினதுக்கப்புறம் நம்ம விதைகளை வந்து போட்டோம்னா அதில் இருந்து வளரக்கூடிய செடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாகவே இருக்கும். பாவக்காய் செடி நீண்ட நாளைக்கு நிறைய காய்களை காய்க்கிறதுக்கு இது ஒன்று தான் பேசிக் வந்து இம்பார்ட்டண்டான ஒன்று. நம்ம இந்த உரத்தை வச்சதுக்கப்புறம் நம்ம விதை போட்டு வளர்க்கணும். இதை நம்ம சரியாக செஞ்சிட்டோம்னாலே அந்த செடி வந்து ஹெல்த்தியாகவே நிறைய காயை வந்து கொடுக்கும் நமக்கு. இது வந்து நம்ம வீட்டில் உள்ள பாவக்காய் செடி தான். நம்மளோட வியூவர்ஸ்க்கு தெரியும், பழைய வீடியோவில் வந்து நம்ம பாவக்காய் செடி வந்து போட்டிருப்போம். அதோட அறுவடை எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த செடி வந்து புதுசாக போட்டிருக்குது. இதில் வந்து போன வாட்டியோட இந்த வாட்டி வந்து நிறையவே நமக்கு நிறையவே நமக்கு காய்கள் கிடச்சிருக்கு. அதுவுமே அதோட சைஸுமே ரொம்பவே பெரிய காய்களாகவே நமக்கு இந்த வாட்டி கிடச்சிருக்கு. நான் வந்து பாவக்காய் செடிக்கு வந்து வேறு பந்தலெல்லாம் நான் போடலை. நம்ம வீட்டில் இருந்த மாதுளம்பழ செடி வந்து அதுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு. அதனால இந்த செடியை வந்து அந்த மாதுளம்பழ செடி மேலேயே ஏற்றி விட்டுட்டேன். அந்த பாவக்காய் கொடி வந்து அவ்வளோ அழகாக அந்த பந்தம் மேலே படர்ந்துருக்கிறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் காலையில் பார்க்கும்போது. அடுத்து இது பாவக்காவோட பூவு. இந்த பூ வந்து பிஞ்சு இல்லாமல் வெறும் பூ. இதுக்கு பக்கத்தில் வந்து பிஞ்சோட வந்த பூ இது. இந்த மாதிரி பிஞ்சோட பூ இருந்துச்சுன்னா அதில் வந்து பாவக்காய் வந்து காய்க்கும். பூ மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பூவுலேருந்து காய் வந்து வராது. காய் வந்து அதில் பூ வரும். அப்புறம் பூ கா கீழே விழுந்ததுக்கப்புறம் காய் வந்து கொஞ்சம் பெருசாகும்.
காய் இல்லாமல் பூக்கிற பூக்கள் வந்து உதிரத்தாங்க செய்யும். அதனால் பூக்கள் வந்து செடியிலேருந்து நிறைய கீழே விழுகுது அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா காய்கள் இல்லாத பூக்கள் எல்லாமே பாலினேஷனுக்காண்டி மட்டும்தான் அது வந்து நமக்கு பாவக்காய் செடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால் பூக்கள் கண்டிப்பாக உதிரத்தான் செய்யும். அதனால் செடிகள் வந்து காய்க்காமல்லாம் இருக்காது. அடுத்து வந்து பாவக்காய் செடிக்கு ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தண்ணி வந்து சப்ளை பண்ணுறது தான். நம்ம பாவக்காய் செடிக்கு வந்து ஒன்று காலையில் மட்டும் சப்ளை பண்ணுறதா இருந்தோம்னா தண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னாக்கா ஈவினிங் டயத்தில் பாவக்காய் செடிகளுக்கு தண்ணி கொடுக்கணும்னா அதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி கொடுக்குறத வந்து மாற்றி மாற்றி கொடுத்தோம்னா செடி பிஞ்சோடையே அப்படியே சுருங்கின மாதிரி ஆயிரும். அப்போ அடுத்த நாள் கொடுக்கும்போது அதை நம்ம தண்ணி அடிக்கும் போது அது அந்த அளவுக்கு வந்து காய்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்காது. அதனால ஏதாச்சும் ஒரு டயத்தில் மட்டும்தான் நம்ம ரெகுலராக அந்த செடிகளுக்கு வந்து தண்ணி கொடுத்துட்டு வரணும். அடுத்து தேர்ட் ஒன் என்னென்னா நம்ம வந்து உரந்தாங்க. இந்த நம்ம பாவக்காய் செடிக்கு வந்து விதையை போடுறதுக்கு முன்னாடியே அந்த செடிகளுக்கு தேவையான அனைத்து உரங்களையுமே நம்ம முன்னாடியே நம்ம வந்து ஒன் வீக்குக்கு முன்னாடி அந்த மண்ணுலேயே நம்ம போட்டு நல்லா கம்போஸ்ட் பண்ண வச்சிடணும்.
அந்த செடி நல்லா வளர்ந்து காய் காய்க்கும் போதெல்லாம் எந்த உரமே கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம செடிக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இந்த மாதிரி லிக்யூட் ஃபெர்டிலைசரான உரங்களை மட்டுமே நம்ம செடிக்கு வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாலிட் உரங்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம செடிகளுக்கு போட்டுட்டு வந்தோம்னா எறும்பு தொல்லை, அப்புறம் ஃபங்கஸ் தொல்லை, அது போக பெருச்சாளி வந்து அந்த செடியை கட் பண்ணுறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால கண்டிப்பாக லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும்தான் கொடுக்கணும். இல்லைன்னா தண்ணியே அதுக்கு வந்து கரெக்டாக ரெகுலர் சப்ளிமெண்ட் கொடுத்தாலே போதும். நான் அப்படி மட்டும் தான் நம்ம செடிக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி தண்ணி கரெக்டாக கொடுக்குறனால நம்ம வீட்டுக்கு தேவையான பாவக்காய் வந்து இந்த ஒரு செடியிலேருந்தே எனக்கு வந்து கிடச்சிரும். நம்ம வீட்டில் எப்போல்லாம் பாவக்காய் சமைக்கணுமோ அப்போ நம்ம நம்ம இந்த கா செடியிலேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பாவக்காய் வந்து பறித்து நான் சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிருவேன். நடுவுக்குள்ள ஒரு வேலி மாதிரி அமைச்சு இந்த சைடு அந்த சைடுமே அது நல்லாவே அழகாவே படர்ந்துருக்கு நம்ம வீட்டில் பாவக்காய். நான் வந்து எப்பயுமே ஒவ்வொரு சீசனுக்கு அடுத்தடுத்து பாவக்காய் வந்து வீட்டில் வந்து போட்டுருவேன். ஒரு செடி இல்லை ரெண்டு செடி மேக்ஸிமம் அவ்வளோ தான் நான் வச்சுக்கிருவேன். ரெண்டு செடிக்கு மேலே வச்சுக்க மாட்டேன். அந்த ரெண்டு செடியும் நம்ம கரெக்டாக பராமரிச்சுட்டு வந்தாலே போதும். அந்த செடியிலேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பாவக்காய் வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் உள்ள பாவக்காய் வந்து இந்த வாட்டி வந்து மழை காலமும் பனியும் இருக்கிறனால ரொம்ப நிறைய காய்க்குது. அதே மாதிரி அதோட நீளமே ரொம்ப பெரிய சைஸில் தான் இந்த வாட்டி பாவக்காய் வந்து கிடச்சிருக்கு. மற்ற சீசனை காட்டிலுமே இந்த சீசன் பனிக்காலத்தில் வந்து நமக்கு நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து நல்ல நீட்டமான பாவக்காய் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதுவுமே ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்குது. இந்த செடியை பார்த்தாலே நமக்கு தெரியும் எந்த ஒரு நோய் தட்டுதலுமே இருக்காது. எனக்கு வீட்டில் இந்த மாதிரி செடி போட்டு வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி உங்களுக்கும் செடி போட்டு வளர்க்குறது பிடிக்கும்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் அப்புறம் இந்த பனிக்காலத்தில் உங்கள் வீட்டில் எந்த செடியில் இருந்து சிறப்பான அறுவடை கிடச்சிச்சின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி நான் சொன்ன மூணு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி இனி ஈஸியாக உங்கள் வீட்லேயும் பாவக்காய் செடி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டோட பாவக்காய் செடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க.